வணக்கம், திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய வீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா வாவிபாளையம். இதுதாங்க வாவிபாளையம் பஸ் ஸ்டாப். இந்த வாவிபாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்திலே இருக்குதுங்க. கிழக்கு பார்த்து மூணு வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மூணுமே ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கமாக இருக்குதுங்க. ஸோ கிழக்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. மூணு வீடு இருக்குதுங்க. ஸோ யாராவது கேட்டால் மூணு வீடும் கொடுக்கலாங்க. வாங்க, இந்த வீடு எப்படி கட்டியிருக்காங்கிறத உள்ளே போய் பார்ப்போம். புறமே செங்கல் கட்டடங்க. ரெண்டே முக்கால் சென்ட், ஒவ்வொரு வீடுமே ரெண்டே முக்கால் சென்டில் கட்டியிருக்கிறாங்க. என்ட்ரன்ஸ் ஆனதையுமே உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா செவன் சீட்டட் கார் தாராளமாக நிறுத்திக்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் ஸ்டெப்பு எஸ்எஸ்டியில் செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்ரூம் அவுட்டரில் இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. இன்னும் சின்ன சின்ன வேலை இருக்குது, அதெல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி போர்ட்டிகோவில் நல்லா தாராளமாக இருக்குதுங்க. மெயின் டோர் வந்து உங்களுக்கு தேக்கில் செஞ்சதுங்க. கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு பாருங்க. இந்த பக்கம் இருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் போர்ட்டிகோ எவ்வளோ பெருசுன்னு. உள்ள ஹால் பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸில் ரொம்ப அருமையாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காருங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க்கும் டிசைனாக லைட் செட்டிங் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்காருங்க. டைல்ஸ்லாம் ரொம்ப ட்ரெண்டாக பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி உங்களுக்கு கிச்சன் டைனிங் அட்டாச்சோடு பண்ணியிருக்காருங்க. டேப்பு எல்லாமே வச்சு கொடுத்துருக்காருங்க. கிரைனைட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி செல்ஃப் எல்லாமே ரெடி பண்ணியிருக்காருங்க. ஸோ தாராளமாக ஸ்பேஸ் விட்டுருக்காரு டைனிங்கோட. அதே மாதிரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இது மரமும் கதவு மரத்தில் கொடுத்துருக்காருங்க. எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெட்ரூம் பெரிய பெட்ரூமாக மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி இதுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காருங்க. டைல்ஸ் ஃபுல்லாகவே பத்தடி மட்டத்துக்கு கொட்டியிருக்காரு. அதே மாதிரி ஹீட்டர் வச்சுக்க எல்லாத்துக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காருங்க. இதெல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாருங்க.
ரொம்ப அற்புதமாக டிசைன் பண்ணியிருக்காருங்க வீடெல்லாம் நல்லாயிருக்கு. அதே மாதிரி இன்னொரு பெட்ரூம் எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் பண்ணியிருக்காருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காரு. ஸோ விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தி ஐந்து லட்சம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். மூணு வீடு இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வேணும்னாலும் கையோட கூட்டிகிட்டு வாங்க, பேசி வாங்கி தரேன். மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா என்னுடைய நம்பருக்கு கூப்பிடுங்க. இதே போல் லோ பட்ஜெட்லேயும் இருக்குது, ஹை பட்ஜெட்லேயும் வீடு இருக்குதுங்க. நிறையா வீடு இருக்குது. ஒவ்வொரு நாள் தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக கூப்பிடுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.